குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில் படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
பார்த்து முடிச்சுட்டு சுகமாகி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணாலாம் சாவித்திரியம்மா கண்ணம்பாலாம் பிச்சை வாங்கணும் அந்த அளவுக்கு கதறி அழுது. பத்மினி அம்மா இதில் தங்க பதுமையில் அழுகிற மாதிரி நான் பயந்துட்டேன். ராஜேஷ் சார் நீங்கள் யூடியூப்பில் சொன்னீங்களே சார், நான் பயந்துட்டேன், என்னடா இப்படி அழுகுறாங்களே. கதறி அழுது முடிச்சு அதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டாங்க. என்னன்னா என்னுடைய முட்டி வலி ரெண்டும் சுகமாகி போச்சு. இப்போ நான் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் நடந்தேன், இப்போ வெளியெல்லாம் நடக்கிறேன், கதவை பிடிச்சிக்கிட்டு நடந்தேன், இப்போல்லாம் வெளியே போகிறேன், மார்க்கெட் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு ரொம்ப டே பத்மினி அம்மா மாதிரி டான்ஸ் தான் ஆடலே ஒழிய எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நன்றியாக உங்கள் கோடான கோடி கும்பிடு, உங்களுடைய பரம்பரைக்கே கும்பிடு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு ம எனக்கு thank பண்ணாங்க. இந்த மாதிரி பல பேர். வணக்கம் அன்பு கணபதி சார்.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம். இந்த நிலவேம்பு குடிநீரும் கபசுர குடிநீரும் நுரையீரல் சம்பந்தமான நோய்களையும் நுரையீரல் தொற்றுகளையும் குணமாக்கும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அண்மை காலத்தில் சில மூலிகைகள் நமக்கு அறியாத மூலிகையாக போயிடுச்சு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கபசுர குடிநீரில் முள்ளி வேர் என்று ஒரு மூலிகை போட்டிருப்பார்கள். அக்கரகாரம், ஆடாதோடா, சுக்கு, திப்பிலி, லவங்கம், கோஷ்டம், கடுக்காய், காஞ்சொரி, வள்ளி, முள்ளி, வட்டத்திருப்பி, சிறு சிறுதேக்கு, கோரைக்கிழங்கு, நிலவேம்பு என்று பதினைந்து மூலிகைகள் இந்த கபசுர குடிநீருக்குள்ளே இருக்கிறது. அதில் ஒரு பெரிய சர்ச்சை என்னென்னா, கபசுர குடிநீரில் சேர்க்கப்படுகிற முள்ளி வேர் எது என்று ஒரு குழப்பம் இருக்கிறது. அதற்கு அந்த கேள்வியை நான் சித்தரிடத்தில் கேட்டேன். முள்ளியில் கரிமுள்ளி என்று ஒன்று இருக்கிறது.
சித்தரிடத்தில் கேட்டேன்னா எப்படி அப்படின்னா ஃபோன் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க?
சித்தர்களிடத்திலே கேட்டேன். ஆமாய்யா, நீங்கள் உணர்வால் சித்தர்களோடு ஒன்றிவிட்டால் உங்களுக்கு வேண்டியதை அவர்கள் தருவார்கள். இது என்னுடைய அனுபவம்.
என்னைய கூட ஒருத்தர் துபாயிலேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் ஒரு சித்தர்ட்டாங்க. என்ன என்னைய
சித்தர் தான் ஐயா. சித்தர் என்பது என்னையா, மனதால் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அத்தனை பேரும் சித்தர்கள் தான்.
அது
நீங்கள் அதானே செஞ்சிட்ருக்கீங்க.
சரி சரி, ரொம்ப
அப்போது இந்த கபசுர குடிநீரில் இருக்கிற கரிமுள்ளி என்னன்னு சித்தர்களை கேட்டேன்னு சொன்னேன். அப்போ எனக்கு தேரையர் பதில் சொல்கிறார். ஈழை இருமல் இழைப்பு சுவாசம் வரும், வாழை ஒத்த கண்ணாய் வழுத்த கேள், நாளை என்று இல்லை கபசுரம் அது இன்றே விலகிவிடும், கொல்லை கரிமுள்ளி கொள் என்று தேரையர் சொன்னார்.
நான் கேட்டது எந்த மூலிகையா கரிமுள்ளி? அது நீர், அது நீர்முள்ளியா, செம்முள்ளியா, கரிமுள்ளியா? முள்ளி வேறுன்னு போட்டுட்டீங்களே, நான் எந்த முள்ளியை போடுறது? இன்றைக்கு பல மருத்துவ நிறுவனங்கள் நீர்முள்ளியை போட்டு தான் செய்தார். நீர்முள்ளி எளிதில் கிடைக்கும், கரிமுள்ளி கிடைக்காது. ஆனால் அவர் என்ன எழுதுறாரு? ஈழை சளி, இருமல் காஃப், இரைப்பு ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத், சுவாசம் பிரீத்திங் டிஃபிகல்ட். இதான் ஏன் கொரோனாவில் வருது? இதுக்கு மேலே எப்படி சொல்ல முடியும்? ஈழை, இருமல், இரைப்பு, சுவாசம் அரும், அத்து போய்விடும். எப்போ? நாளை என்று இல்லை, இன்னொரு நாளைக்குன்னு இல்லை, அன்றைக்கு நாளை என்று இல்லை, இன்றே கபசுரமது விலகிவிடும். எப்போ? கொல்லை கரிமுள்ளி கொள் என்று சொன்னார். கரிமுள்ளி என்பது கொல்லையில் இருக்கிற கரிமுள்ளி, கபசுரம் என்கின்ற நோய்க்கு கரிமுள்ளின்னு அவர் சொல்லிட்டார். அப்போ நான் கரிமுள்ளியை பயன்படுத்தினேன். அதனால தான் கோரோவில் அவ்வளவு பலன்.
இப்போ தேரையர் புக்கு எடுத்து புரட்டினீங்களா, இல்லை தேரையர்கிட்ட பேசுனீங்களா, தேரையர் மனசுக்குள்ளே சொன்னாரா?
தேரையர் உணர்த்தினார்.
எப்படி உணர்த்துவார்?
ம் தேரையர் உணர்த்துவார், சித்தர் உணர்த்துவார்கள். எப்படின்னா கனவு போல வந்து உணர்த்த மாட்டார்கள், நனவிலேயே நம்மை உணர வைப்பார்கள்.
சரி,
இன்றைக்கு ஐயாவை சந்திப்பேன், இன்றைக்கு ஐயாவோட நிகழ்ச்சி நடக்கும் என்பது எனக்கு மூன்று நாட்களுக்கு முன்னமே தெரியும்.
எப்படி எப்படி?
அது ஒரு உணர்வு.
ஆ என்ன?
ஏன்னா ஒருவர் வந்து என்னிடத்தில் சொல்லுகிறார், ஐயா நீங்கள் வந்து ஐயாவோட இவ்வளவு நெருக்கமாக இருக்கிறீர்கள், அவருடைய சேனல் இருக்கிறதே அது உலக பிரசக்தி பெற்ற ஒரு சேனல், பல லட்சம் மக்கள் அந்த சேனலை Subscribe செய்திருக்கிறார்கள். ஆனால் உங்களை ஏன் அவர் எந்த நிகழ்ச்சியிலையும் கொடுக்கல அப்படின்னு அப்படின்னு மூன்று நாட்கள் நாட்களுக்கு முன் கேட்கிறார்.
ஐயோ அப்பா, பெரிய தப்பு. சரி,
அமையும் என்று சொன்னேன். மூன்றாவது நாள் அமைகிறது.
அடாடாடாடா, இது நான் நம்புறேன், இதை நம்புறேன், நான் இதை நம்புறேன்.
அப்போ எல்லோரும் ஐயா கிட்ட போய் அந்த சேனலில் பேச முடியுமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற போது அந்த வாய்ப்பை ஐயா அழைத்து எனக்கு தருகிறார் என்றால் அது யார் செய்தது?
ஆமாம், நான் கூப்பிட்டேன், உங்களை கூப்பிட்டேன். அது திடீர்னு தான் வந்துச்சு.
திடீர்னு ஏன் வந்தது? சித்தர்களுடைய செயல்.
அதை புரியுது புரியுது.
சித்தர்களுடைய செயல் எல்லாமே புரியாதியா? சித்தர்களுடைய செயல். சித்தர்களோடு நாம் நெருங்கி போய்விட்டால் ஒன்றும் இல்லை, தவ தவத்தில் ஆழ்ந்து உள்ளே செல்ல செல்ல எல்லா சித்தர்களோடும் உங்களுக்கு நெருக்கம் வந்துவிடும் வந்துவிடும்.
அப்படியா? பதினெட்டு சித்தர் தானே மொத்தம்?
பதினெட்டு சித்தர்கள் இல்லை, ஏராளமான சித்தர்.
ஆமாம் ஆமாம்,
நந்தி, அகத்தியர், மூலர், புண்ணாக்கீசர், நற்றவத்து புலத்தியரும், பூனைக்கண்ணர், கந்த இடைக்காடரும், போகர், புலிக்கை ஈசர், கருவூரார், கொங்கணவர், காளங்கி, சிந்தில் அழுக்கண்ணர், அகப்பேயர், பாம்பாட்டி, தேரையரும், குதம்பையரும், சட்டநாதர் என்று பதினெட்டு சித்தர்கள். அதற்கு மேலே இன்னும் பல சித்தர்கள் இருக்கிறார்கள். மச்சமுனி இருக்கிறார், ராமநாதர் இருக்கிறார், சுந்தர சுந்தரானந்தர் இருக்கிறார், ஏராளமான சித்தர்கள் இருக்கிறார்கள். நீங்களும் இருக்கிறீர்கள், நானும் இருக்கிறேன். எல்லோரும் சித்தர்கள் தான்.
நமக்குள்ளேயே அவங்க வந்துருவாங்கங்கிறாங்க.
வருவார்கள்.
உண்மையா
நமக்குள்ளேயே அதை நாம் அனுபவிக்க முடியும்.
என்ன? ஆனால் உண்மையிலே உன்னை நான் திடீர்னு தான் கூப்பிட்டேன். அது எனக்கு ஏன் வந்துச்சுன்னே தெரியல.
அதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன். ஏ அந்த இந்த ஐயா, நாம் வெறும் எண்ணத்தால் மட்டும் செயல்படுகிறோம். சித்தர்கள் எண்ணத்தை கடந்த ஆன்ம தொடர்புடையவர்கள்.
இப்போ என்னை யார் வந்து எப்படி வணங்கினாலும் அவர்களை நான் அப்படி வணங்குவதை நாற்பது ஆண்டுகளாக கையாண்டு கொண்டிருக்கிறேன், கையாளுகிறேன்.
அது உண்மைதான். நேசிக்கிறீங்க நீங்கள்.
ஒருவர் என்னை வணக்கம்னா நான் வணக்கம்னுவேன், குட் மார்னிங்னா குட் மார்னிங்னுவேன். என்னை ஒருவர் நமஸ்தேனா நமஸ்தேன்னு சொல்லுவேன். ஒருவர் என்னை காலை தொட்டு வணங்கினால், குழந்தையாக இருந்தால் கூட காலை தொட்டு நான் வணங்குவேன்.
ம் ஏன் அப்படி நீங்கள் அப்படி பண்ணுறீங்க?
பெண்கள் ஆண்கள் குழந்தைகள் என்ற பாகுபாடு. நானதேது நீ எதேது நடுவில் நின்றதேதடா, நானது ஏது நீ எது ஏது நடுவில் நின்றது ஏதடா, கோனதேது குருவதேது கும்பிடும் குலாமரே, ஆனதேது அழிவது ஏது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம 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 ராமவென்னும் நாமமே என்று சிவவாக்கியன்னு ஒரு பாடலில் சொல்றான். நான் என்பதும் நீ என்பதும் தோற்றத்தில் தெரியப்படுகிற காட்சிகள், உள்ளே நீங்க வேற நான் வேற இல்லை.
ஓ சரி சரி.
சிவனார் சிவனாவது யாரும் அறிகிலார், சிவனார் சிவம் ஆவது அறிந்த பின் சிவனார் சிவமாயிட்டு இருப்பரே. திருமூலத்தில் சிவ திருமந்திரத்தில் திருமூல சொல்ற, சிவனும் சிவனும் வேறில்லை. சிவனாக புறத்தில் இருப்பவன் சிவனாக உம்முள்ளே இருக்கிறான். பிரபஞ்ச ஆற்றல் உயிராற்றலாக உன்னுள்ளே உலவிக் கொண்டிருக்கிறது. இதை நீ உணர்ந்து விட்டால் நீ வேற நான் வேறன்னு வித்தியாசம் இருக்காது. அதனால அந்த பாகுபாடு என்பது என்னுடைய உள்ளத்தில் இல்லையா.
ம் இப்போ அந்த மூட்டு மூட்டு வலிங்கிறீங்க, அது சோகப்படுத்துறீங்க. கிட்னி ஃபெயிலியர்
சிறுநீரக செயலிழப்பு என்பது அண்மை காலத்திலே மலிந்து கொண்டே இருக்கு.
என்ன காரணம்?
உணவு முறை முக்கியமானது.
உணவு முறை
உணவு முறை என்னென்னா, நிறைய உணவுக்கு இப்போ வண்ணம் ஏற்றுகிறோம், கலரிங் ஃபுட்ஸ். இந்த வண்ணம் ஏற்றுகிற எல்லா ரசாயன பொருள்களிலும் சிறுநீரகத்தை சேதம் செய்கிற ஆற்றல் இருக்கிறது. அது ஒரு முக்கியமான காரணம்.
சொன்னாங்க.
ஆமாம், இன்னொன்று நிறைய பழக்க வழக்கங்களை நம்ம மாறி போயிட்டோம். டென்ஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ், ரொம்ப டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருந்ததுனால பாதிக்கப்படுற உறுப்பு எதுன்னா இருதயமும் சிறுநீரகமும் தான். நாம் என்ன பண்ணுகிறோம், பல வேலை காரணமாக விலங்குகளிலே மனிதன் ஒரு விலங்கு தான், சோஷியல் அனிமல் ஐயா கூட பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறீங்க. நாம் என்ன பண்ணுறோம், பணி காரணமாக பலவேறு அழுத்தம் காரணமாக சிறுநீரையும் மலத்தையும் கழிக்காமல் அடக்குகிறோம்.
ஆமாம், அது உண்மைதான்.
அந்த அடக்குகிற தன்மை மனுஷனுக்கு மட்டும்தான் விட்டு வேற எந்த விலங்கும்.
எந்த விலங்குக்கும் பறவைக்கும்
திண்ணம் இரண்டுள்ளே சிக்க அடக்காமல், திண்ணம் இரண்டு உள்ளே சிக்க அடக்காமல், ரெண்டு சிறுநீர் மலம் உள்ளே சிக்கும்படியாக அடக்காதே என்று ஆரோக்கியமான வாழ்வுக்கு என்ன வழின்னு போய் தேரையர் கேட்டால் தேரையர் சொல்றார், திண்ணம் இரண்டுள்ளே சிக்க அடக்காமல் பெண்ணுக்குள் ஒன்றை பெருக்காமல்.
போக இச்சையை அதிகமாக மேற்கொள்ளாமல், பெண்ணுக்குள் ஒன்றை பெருக்காமல், உண்ணுங்கால் நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்பவர் தம் பேர் உரைக்கில் போமே பிணி என்று சொல்லுகிறார். நீரை சுரு எல்லோரும் சொல்லி, சித்தர்கள் எல்லோரும் ஒரே கருத்தை அவரவர்களுக்கு ஏற்ற வகையில் சொல்லுவார்கள்.
இதை வள்ளலாருன்னு சொல்லியிருக்காரு. ஓ ஓ வள்ளலார்.
அப்போ தேரையர் என்ன சொல்றாரு பாருங்க, நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்ண வேண்டும் சொல்றார்.
சரி, விஞ்ஞானம்
ஏன்? சயின்ஸ் அது விஞ்ஞானம். எப்படி விஞ்ஞானம்? மோரை பெருக்கி உண்ண வேண்டும். மோரில் இருக்கிற கொழுப்பு சத்து நீர் அதிகமாக சேர்ந்தால் மிதங்கி மேலே வந்துடும். கொழுப்பு அகற்றி விட்டால் உள்ளே இருக்கிற மோர் இருக்குது நீர் மோர். அப்போ மோரை பெருக்கி உண்ண வேண்டும், நீரை சுருக்கி உண்ண வேண்டும். ஏன்? நீரை சும்மா சூடு காட்டிட்டு சாப்பிடக்கூடாது, நீர் சுருங்குகிற அளவுக்கு சுட வைக்க வேண்டும். அப்போ நீர் சுருங்குகிற அளவுக்கு சுட வைக்கணும்னா நூறு டிகிரி சென்டிகிரேடில் அது இருபது நிமிட நேரம் கொதிக்கணும், அப்போ தான் சுருங்கும். இப்போ சொல்லுகிறார்கள் அறிவியல் உலகத்தில் சில ஸ்போர்ஸ், சில நுண்கிருமிகளுடைய வித்துக்கள் நூறு டிகிரி சென்டிகிரேடில் கூட சாகாது, அதை இருபதிலே இருந்து இருபத்தைந்து நிமிட நேரம் கொதிக்க வைத்தால் தான் சாகும். இது சயின்ஸு. சித்தர் சொல்றார், நீர் சுருக்கி நீரை சுருங்குகிற வரையில் சுட வைத்து பிறகு கூடி நீரினாலே வருகிற தொற்று நோய்கள் உனக்கு வராது. நெய் உருக்கி, நெய் கெட்டி ஆயிடுது. நெய்யை தேக்கரண்டியில் எடுத்தோம்னா அந்த தேக்கரண்டி மேலே கூம்பா வரும். தேவைக்கு மேலே கொழுப்பு சத்து உடம்புக்கு வேணாம். நெய்யை உருக்கிட்டா தண்ணீர் நீர்த்து போகுது. இந்த நீராக இருக்கிற நெய்யை கரண்டில் அள்ளினா அந்த விளிம்பு வரைக்கும் தான் வரும், மேலே கூம்பா நிற்காது.
என்னைய.
அளவான நெய்யை சேர்த்துக்கொள். நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்பவர் தம் பேர் உரைக்கில் போமே பிணி. இதெல்லாம் கையாளக்கூடிய எளிய விஷயம். சித்தர்களை கையாளுவது, சித்தர்களை கடைபிடிப்பது ரொம்ப எளிது, புரிந்து கொள்வது தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஆனால் எனக்கு திடீர்னு உங்கள் ஞாபகம் வந்தது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. முந்தா நாள் வந்துச்சு,
ஆனால் அது நடக்குது பாருங்க. இது நடக்கும்.
ரொம்ப ஆச்சரியம்தான். இதை நான் பொய்யெல்லாம் சொல்லலை.
இது நாம நமக்கு பொய் பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, நான் பெங்களூர் போகும்போது நான் உங்களை சந்தித்தேன்.
ஆமாம், அந்த எண்ணம்
அப்போ கூட எனக்கு ஞாபகம் வரல, நீங்கள் வரல. திடீர்னு உனக்கு ஃபோன் பண்ணி நல்லா ஆயிடுச்சியா நெஞ்சு சளியெல்லாம், ஏன் உங்களை பேட்டி எடுத்தா என்ன அப்படின்னு உடனே கேட்டேன். அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன உடனே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ம் இப்போ ஹார்ட்டு ஹார்ட்டுக்கு ஒரு மருந்து விற்கிறீங்க,
இருதயத்துக்கு ஐயா, இப்போ பொதுவாக சித்தர்களுக்கெல்லாம் இருதயத்தை பற்றி என்ன தெரியும்? அவங்க என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இருதயத்தை பார்த்தாங்களா என்று கேட்கிற பெரிய நாத்திக சிந்தனையாளர்கள் உண்டு. நான் சித்தர்கள் அக உறுப்புகளை எல்லாம் தன்னுடைய ஆன்ம கண்ணினால் பார்த்து பார்த்திருக்கிறார்கள், போயிருக்கிறார்கள்.
அதுதான் சார் எனக்கு ஆச்சரியமாக. ஏன் ஸ்பேஸுக்கே போனாங்களே? ம் செவ்வாயை போய் செவ்வாயின்னு சிவப்புன்ட்டானே, சனி குளிர்ச்சின்ட்டானே,
அப்போ ஆ நிறங்களை எப்படி கண்டார்கள், வடியை எப்படி கண்டார்கள், எப்படி கண்டார்கள்?
சனியை சுற்றி ஏழு லேயர் இருக்குன்ட்டான்.
அப்போ ஆக வந்து அவர்கள் வந்து இந்த இந்த உலகத்தை விட்டும் உலகத்தின் பல்வேறு இடங்களுக்கும் ககன மார்க்கமாக காற்றிலேயே போகிற ஆற்றல் பெற்றது.
அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலை. போகர் போனாருங்கிறாங்க, சைனாவுக்கு போனாருன்னு.
போகர் போனார், போகர் சைனா போனார் சொல்லி. இப்போது இருதயத்தை பற்றி ஒரு இடத்துல ரொம்ப நம்ம இந்த நம்ம இருதய அமிர்தத்தில் நான் என்ன பண்ணேன்னா, இருதய நோயினாலே இவ்வளோ பேர் கஷ்டப்படுகிறார்களே, இருதய நோய் வந்துட்டால் உடனே மடிந்து போகிறார்களே, இருதய நோய் ஏன் வருது? இந்த இருதய நோயை தடுக்க முடியுமா? வராமல் தடுக்க முடியுமா? அப்படி வந்துவிட்டால் அந்த இருதய நோயாக வருவது என்ன? பெரும்பாலும் என்னன்னா இருதய இரத்த குழாய்களிலே அடைப்பு. அது triple vessel disease, double vessel டிசீஸ்னு பல பேரில் சொல்லுகிறார். உடனே அதுக்கு என்ன மருத்துவம்? ஒன்று பைபாஸ் பண்ணணும், இல்லை ஸ்டென்ட் வைக்கணும். இதுதான் அதற்கு மருத்துவம் என்று இப்பொழுது இருக்கிறது. அதிலே பல பின்விளைகள் வருகிறது, அது அவசியம் இல்லை என்றெல்லாம் நம்ம ஹெக்டே அவர்கள் ரொம்ப அழகாக பேசுவார்கள். அதுக்கு நாம் போவேணாம். ஆனால் சித்தர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடப்பிடியாரோடும் மந்தனம் கொண்டார், இடப்பக்கவே இடர் நொந்தது என்றார், கிடக்கப்படுத்தார் கிடந்து ஒழிந்தாரே. திருமூலர் சொல்றார். என்ன பண்ணாரா, அவனுடைய மனைவி கணவன் மீது இருந்த அன்பினாலே அடை செய்து வைத்திருந்தாள். எண்ணெயிலே செய்கிற உணவு அடை. அடை பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டு. அடிசில்னா உணவு. அவன் மனைவியை அன்போடும் பாசத்தோடும் செய்து வைத்திருந்த அந்த எண்ணெய் பலகாரத்தை இவன் கொஞ்சம் நிறைய உண்டுட்டான். உண்டுட்டு சும்மா இல்லை, மடப்பிடியாரோடும் மந்தனம் கொண்டார். மந்தனம் என்றால் சேர்க்கை. மடப்பிடி அந்த அழகே வடிவான தன்னுடைய மனைவி நல்ல வயிறு முழுக்க சாப்பிட்ட உடனே அவளோடு சேர வேண்டும் என்ற ஒரு உந்துதல் இவனுக்கு வந்தது.
இவருக்கே அறிவில்லை, இவருக்கே தடுமாறிட்டாரு.
இவனுக்கு வந்தது. ஆமா, இவர் கொஞ்சம் சிந்திச்சிருக்கணும் இல்லை, உண்ட உடனே உடலுறவு கொள்வது நம்மை வீழ்த்தி விடும் என்பது அறிந்திருக்கணும் இல்லை. குறைந்தது இரண்டு மணி நேரமாவது இடைவெளிக்கு பின்னர் தான் மந்தனம் கொள்ள வேண்டும் என்ற ரகசியத்தை திருமூலர் இந்த பாடலில் சொல்றார்.
அது என்ன தியரி பிராக்டிஸா? அவர் பண்ணிட்டு வரலன்னு தான் கண்டுபிடிச்சாரா?
ஆ இல்லை,
ஏற்கனவே தெரிஞ்சு தடுமாறிட்டாரா?
அவர் ஏராளமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். மடப்பிடியாரோடும் மந்தனம் கொண்டார். அது என்ன ஆச்சு? உணவு வயிற்றுக்கு போன உடனே அதை செரிக்க வைப்பதற்கு நம்முடைய இருதயத்திலிருந்து ரத்தம் இரு இந்த இரைப்பையை நோக்கி செலுத்தப்படுகிறது. இப்போ குருதி இறை மடையை திறந்து விட்ட மாதிரி.
என்ன மடையை திறந்து விட்ட மாதிரி சொல்றேன்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. அது அந்த இருதய இருதயத்திலே இருந்து வருகிற குருதி முழுக்க இந்த இரைப்பை தசைகளை இயக்குவதற்காக அங்கே அனுப்பப்படுகிறது. அந்த நேரத்தில் இவன் கிளர்ச்சி கொண்டு மனைவிடத்தில் சேரப்போனால் இவனுடைய ஆன்ம உறுப்பானது விரைப்பு பெறுவதற்கு அங்கே குருதி செலுத்தப்பட வேண்டி வருகிறது.
திருப்பி ஸ்டேரிங்கை திருப்பி ஒன்று.
திருப்பி விடுறான். அப்ப என்ன ஆகிறது? இருதயத்துக்கு அது ஆபத்தாக முடிகிறது.
அதனால தான் வயசான காலத்தில் யாரையாவது கூட்டிகிட்டு போய் அங்கேயே சாகுறாங்களா?